அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புராதனமான ஒரு இடத்துக்கு தான் போய்ட்டுருக்கோம். நீங்கள் வந்து வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணிட்டுருக்கீங்க, அல்லது வரலாற்று ரீதியான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அந்த இடம் அப்படிங்கிறது மிகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ
அதாவது இந்த இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாறை தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாறையில் வந்து கிட்டத்தட்ட அந்த கிமு பார்த்திங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டில் சமணர்கள் வாழ்ந்தாங்க.
போதுமா?
அவ அந்த வாழும்போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து சிற்பங்கள்லாம் அழகாக அந்த பாறையை வந்து வெட்டி எடுத்து செதுக்கிருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்கும். எதனால் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி நவீன தொழில்நுட்பமே இல்லாத காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் அந்த பாறையை வெட்டி செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு சிற்பங்களை காட்டுறோம் பாருங்கள். அந்த இடம் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதும். இது வந்து நம்ம வந்து அந்த மலை மேலே இருக்கிறோம். மலை மேலே வந்து சுற்றி பார்க்கக்கூடிய இடம் தான் இது. பார்த்திங்கன்னா மலை மேலே ஸ்டெப்ஸ் இருக்குது, படி நீங்கள் வந்து ஏறி வரலாம் மலை மேலேயே. இப்போ நம்ம அந்த சிற்பம் இருக்க இடத்துக்கு நம்ம உள்ளே போவோம். இந்த இடத்துல இந்த இடம் தான் குறுகலாக இருக்கும். இந்த பழி வழி வந்து உள்ளே வந்து கேட்டு போட்டிருக்காங்க, பூட்டு போட்டாங்க. ஆனால் யாருமே வந்து உள்ளே போய் அதை வந்து எதுவும் டேமேஜ் எதுவும் பண்ணிடக்கூடாது, சேதாரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஏறி குதித்து உள்ளே போய் அந்த சிற்பத்தை எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே பார்த்திங்கன்னா நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போய் எப்படியா பார்க்கணும். நீங்களும் பாருங்கள் அந்த வீடியோ மூலியமாக அந்த சிற்பம் எப்படி இருக்குது, அது என்ன சிற்பம் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பாறை தான். அந்த பாறை தான் பார்த்திங்கன்னா அப்படி கட் பண்ணி அந்த சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலே தொழில்நுட்பமே அந்த காலத்தில் இல்லாத சமயத்தில் அழகாக பார்த்திங்கன்னா இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கலைநயமிக்கமாக இருக்குது பார்த்திங்கன்னா அந்த சிற்பமும். இதான் அந்த சிற்பம் பாருங்கள்.
புத்திஸ்ட்.
இது வந்து ஒரு புத்தரோட சிலை பார்த்திங்கன்னா புத்தரை தான் அழகாக பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க, சமணர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளமாக.
ம்.
இது சரியாக பார்த்திங்கன்னா வருடங்கள் எதுவுமே தெரியலை.
ம்.
ஆனால் அந்த சிற்பங்களை பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் கூட சேதாரமே இல்லாமல் எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல், அதனால தான் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக பார்த்திங்கன்னா அறிவித்து இங்கே கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம இன்னும் மேலே போகும். மேலே வந்து நிறைய சிற்பங்கள் இருக்குன்னாங்க, கீழேயும் நிறைய இருக்குன்னாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கணும். இப்போ அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே மேலே போகும். சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க, யாரும் உள்ளே வரக்கூடாது, வந்து எதுவும் டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்னு. நம்ம இப்போ அப்படியே ஸ்டெப்ஸில் இந்த படியில் ஏறி மேலே போகும். மேலே பார்த்திங்கன்னா நம்ம போகலாம் நல்லா. அப்படியே இந்த படியெலாம் சூப்பராக நம்ம வ அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த கம்பியை வச்சு சுற்றி. அதனால் நீங்கள் வந்து இந்த கம்பியை பிடிச்சிட்டேனாலும் நடந்துக்கலாம். நம்ம ஒரு வழியாக மேலே வந்துட்டோம். இதான் பார்த்திங்கன்னா அந்த மலையோட மேல் பகுதி இருக்குல்ல, டாப்பு. நாங்கள் மேலே வந்து நிறைய சிற்பங்கள் இருக்குன்னாங்க. ஆனால் பெருசாக ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன முருகர் கோயில் மாதிரி தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அது இப்போ தான் கட்டின மாதிரி இருக்குது. பெருசாக ஒன்றும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக தெரியல அது. ஆனால் அந்த பாறையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், இந்த ஊரே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தெரியும் போல இருக்குது. அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்குது. இவ்வளோத்துக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து பாறை தான், மலைலாம் கிடையாது இது வந்து. இப்போ நான் உங்களுக்கு இந்த சிட்டி வியூவை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள் நீங்களே.
மேலே முருகர் தெரிகிறதால முருகர் கோயில் ஒன்று இருக்குது. பாருங்கள், சிட்டி வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சன்செட் பாயிண்ட் மாதிரி இருக்குது. மேலே ஒன்றும் பெருசாக இல்லை, கீழே வந்து நம்ம நிறைய சிற்பங்கள் இருக்குது, அங்கே போய் பார்க்கணும். இங்கே பாருங்கள், கீழே வந்து நம்ம வந்திருக்கோம். வந்து பார்த்ததுல கல்லே பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வந்து வடிவமைச்சு அந்த சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரே பாறை தான், ஒரு பாறையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. இது எந்த ஒரு சிலையும் பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டு அதில் கொண்டு வைக்கவே இல்லை, ஒரே கல் தான் எல்லாமே. சமணர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் இது செதுக்குனது. பார்க்கறதுக்கு கலைநயமிக்கமாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் தான் இருக்குது. ஒரு பாறை தான் வெட்டி பார்த்திங்கன்னா அப்படி சிற்பங்கள் எல்லாம் செதுக்கியிருக்காங்க. சில சிலைகளில் பார்த்திங்கன்னா அந்த மூஞ்சி அப்புறம் கை எல்லாமே பார்த்திங்கன்னா செ சிதைக்கப்பட்டிருக்குது. அது எதனாலன்னு தெரியல சரியா. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். சில சிலைகளில் வந்து தோல் பகுதி, சில பகுதியில் வந்து கைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த சிலையெல்லாம் மூஞ்சி சிதைக்கப்பட்டிருக்குது, முகம். இந்த சிலையில் கை உடஞ்சிருக்கு பாருங்கள். இதனால எது எதுக்கு இப்படி ஆச்சுன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பாறை தான். அந்த பாறையிலே பார்த்திங்கன்னா அழகாக வடிவமைச்சிருக்காங்க. உண்மையிலே வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக இந்த இடம் பிடிக்கும்.